ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் kesari செய்கிற எப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: ரவை ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேன், சீனி முக்கால் கப், ஏலக்காய் நாலு, பிளம்ஸ் இருபது கிராம், கஜு இருபது கிராம், தண்ணி, சன்ஃப்ளவர் ஆயில், நெய், கலரிங், உப்பு. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் சட்டி வச்சுருக்கிறோம். இப்போ நாங்களே தாளி பிளம்ஸ் அதுகளை வதக்கி எடுக்கிறதுக்கு நான் நெய் விடுறேன். இது நல்லா உருகட்டும். இப்போ நல்லா நெய் உருகிட்டுது. நாங்கள் அதுக்குள்ளே ப்ளம்ஸை போட போகிறோம். ப்ளம்ஸை நல்லா வதக்கி எடுப்போம். இப்போ பாருங்க, பொரிஞ்சிட்டுது. வெளியே எடுக்க போகிறேன். கஜு போட போகிறேன். அதையும் பொரிய விட்டு எடுப்போம். பொரிஞ்சது காணும் வெளியே எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த நெய்யுக்குள்ளே ரவையை வறுக்க போகிறேன். பச்சை வாசம் போக மட்டும் வறுத்தெடுப்போம். நல்லா வறுபட்டுடுது பாருங்க. நல்லா பச்சை வாசம் போய் நல்லா நெய் வாசம் வருது. இப்படி வரையக்குள்ள நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். அடுத்ததாக இப்போ நாங்கள் இந்த கப்பால் தான் அளவெடுத்த நான் ரவை அளவெடுத்தது. அது ரவை எந்த கப்பால் நீங்கள் அளவெடுக்கிறீங்களோ அந்த கப்பால் நாலு கப் தண்ணி விடணும். இப்போ நாங்கள் தண்ணி விடுவோம். ஒன்று, ரெண்டு, மூன்று நாலு கப் தண்ணி விடுறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நாங்கள் தண்ணி கொதிக்கிற கிடைக்கல எண்ணெயை சூடாக்கி வைப்போம். இந்த எண்ணெய் வந்து நெய் விடணும். முழுதும் நெய், ஃபுல்லாக நெய் சேர்த்திங்களா இருந்தால் ஒரு நாக்கில் திகட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் அரைவாசி நெய்யும் அரைவாசி சன்ஃப்ளவர் ஆயிலும் பாவிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எந்த எண்ணெய் வாசம் இல்லாத எண்ணெயை விடுங்க. நாங்கள் இப்போ இதை அதை சூடாக்குவோம். நல்லா எண்ணெயை சூட சுட வச்சு சுடட்டும். இப்போ பாருங்கள், நெய்யோட நான் சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். ரெண்டும் நல்லா சுட்டு கொண்டு இருக்கட்டும். சுட்டால் தான் எங்களுக்கு இதுக்கு சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெய் விடாட்டி வாசம் வராது. நெய் கூட விட்டும் சேர்க்கலாம். நெய் கூட விட்டு சேர்த்திங்கன்றாலும் ஒரு நாக்கில் திகட்டுற மாதிரி ஒரு இதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிட்டுது. இந்த டைமுக்குள்ள நாங்கள் ஒரு பிஞ்சளவு உப்பு போடுவோம். ஏனெண்டா இனிப்புக்கு நாங்கள் உப்பு உப்பு சேர்த்தா தான் அது கொஞ்சம் இனிப்பை தூக்கி கொடுக்கும். அதுக்காக நான் இப்போ ஒரு பிஞ்சளவு உப்பு போடுறேன், கணக்கு போட தேவையில்லை. அதோடு சேர்த்து ஏலக்காய் பவுடர் நான் இடித்து வச்சிருக்கிறேன், அதை போடுறேன். இதில் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இப்படி கொதி வரையக்குள்ள இப்போ இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிட்டுது. நான் அதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற சீனியை போடுறேன். சீனியை போட்டுட்டு இதுக்கு அளவான கலரிங் போடலாம், போட போகிறேன். நான் இன்றைக்கு ரெட் கலர் பாவிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலர் பாவிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு கொண்டு வரையக்குள்ள நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரவையை போட்டு கிண்டணும். டக்குண்டு போட்டிங்களா இருந்தால் அடி பிடிக்க பார்க்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை கிண்டுங்க.
இப்போ பாருங்க, இப்படி வரையக்கெல்லாம் நாங்கள் இதுக்குள்ள எண்ணெய் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சுடெண்ணெயோட விடணும். எண்ணெய் சுட்டு கொண்டிருக்கணும். அப்போ தான் நல்லா விட்டு நல்லா அடி பிடிக்காமல் கிண்டுவோம். இந்த எண்ணெய் உள்ளிழுக்க மட்டும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இந்த இந்த டைமில் நாங்கள் கஜுவை போடுவோம். பிளம்ஸையும் கஜுவையும் போடுவோம். இப்போ பாருங்க, இந்த எண்ணெயெல்லாம் உள்ளிழுத்துட்டுது. நாங்கள் இதுக்குள்ள திருப்பி எண்ணெயை விட போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உள்ளெடுக்க மட்டும் இந்த சுடன் அப்படியே தான் பொங்கி கொண்டு வருது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டெடுக்கணும். இப்போ இந்த நாங்கள் விட்ட எண்ணெயெல்லாம் உள்ளிழுக்கணும். அது வர மட்டும் கிண்டி விடுவோம். இந்த டைமில் நீங்கள் இதுக்கான போடுறதுக்கு ஒரு சட்டி ஒன்றை ரெடி பண்ணிடணும். ரெண்டாவது இறுகீரம். இங்கே பாருங்க, இப்படி நாங்கள் செய்து கொண்டு வரைக்குள்ள இது நல்லா கரெக்டான பருவம் பரம் ப பருவம். இது நல்லா கரெக்டான பருவம். இங்கே பாருங்க, நாங்கள் விட்ட எண்ணெயெல்லாம் உள்ளிழுத்துட்டுது. நாங்கள் இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுவோம். நாங்கள் இப்போ நெய் பூசி ஒரு டிஷ் எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்குள்ளே விட போகிறோம். நல்லா ஈஸியாக செய்யலாம், குயிக்காகவும் செய்யலாம். சின்னாக்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். இது ஸ்ரீலங்காவில் இந்த kesari நல்ல ஒரு எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரியான ஒரு sweet. நாங்கள் இதை இப்போ சமநிலைப்படுத்தி விடுவோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட kesari ரெடி ரெடி ஆயிட்டுது. இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. வாவ், சூப்பராக இருக்குது. நல்ல நெய்யும் சேர்ந்து பிளம்ஸ் கஜு எல்லாம் வாயில் கடிபடையக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய kesari எப்படி ஈஸியாக செய்யக்கூட செய்யலாம்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தாண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.